Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு kathirikai kadayal பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். வீட்டில் இருந்தால் செஞ்சு பாருங்கள், எப்படின்னு பார்க்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். காய்கறிலாம் வந்து நம்ம வேக வைக்க தான் போகிறோம். இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். பின்னாடி வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்ப்போம். நான் ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். அப்புறம் நம்ம இப்போ காய்கறி சேர்த்துக்க போகிறோம். நான் 2 கத்திரிக்காய் மட்டும்தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நல்லா கழுவிட்டு அதையும் குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 3 பேருக்கான அளவு 2 வேளைக்கு தாராளமாக வரும். நீங்கள் ஆள் அதிகமாக இருக்கீங்க இல்லை கம்மியாக இருக்கீங்கன்னா கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் போட்டாச்சு. அடுத்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வணங்கணும்னு அவசியம் இல்லை, இது நம்ம வேக வைக்க தான் போகிறோம். நல்லா வணக்கி விட்டுருங்க. அப்புறம் நான் இங்கே தக்காளி சேர்த்துக்க போகிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. நம்ம இதை புளி ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு புளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம் அந்த டைமில். நான் இன்றைக்கி வந்து புளி சேர்க்க போகிறேன், அதனால் ஒரு தக்காளி எனக்கு போதும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாகவும் ஊற்றிட வேண்டாம், ஏன்னா அந்த தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். கடையில் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அப்புறம் கொஞ்சமாக பாருங்கள், இவ்வளோ தான் புளி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு 2-3 டைம் தண்ணியில் அலசிட்டு அப்புறம் குக்கரில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், குக்கரில் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்ட பின்னாடி இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பின்னாடி டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி இவ்வளோ இருக்குன்னு நினைக்காதீங்க, வெந்து வரும்போது தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். மூடி வெயிட் வச்சு விட்டு நான் வந்து இங்கே 4 விசில் இன்றைக்கி விட்டுருக்கேன். நீங்களும் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 4 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் போன பின்னாடி ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். காய்கறி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். ஒரு வாணல் வச்சுக்கோங்க. வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். இதில் நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் கடுகு சேர்த்துருந்தோம். இப்போது கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிய விட்டுருங்க. இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இங்கே நான் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம ஆல்ரெடி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், இப்பயும் சேர்க்குறோம். பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க பெருங்காயம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்த்த பின்னாடி பாருங்கள், வெங்காயம் நல்லாவே கலர் மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது அந்த காய்கறி வேக வச்சு இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை மட்டும் இதில் வடிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம கடைய போகிறோம். கடையும் போது தண்ணி இருந்தால் ஒழுங்காக கடையாது. அதனால் தண்ணி மட்டும் வாணலில் வடிச்சுக்கிறோம். இப்போ குக்கரில் இருக்க காய்கறியே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இதில் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சது 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனி மிளகாய் தூள் 1/4 ஸ்பூன், அப்புறம் மிளகு சீரக பொடி ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் அதை கிண்ணத்தை அலசி ஊற்றிக்கிறேன். இது வந்து ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இது கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம அந்த காய்கறி இருக்கு இல்லையா, அதை நல்லா மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நான் கடைஞ்சது எப்படி இருக்குன்ட்டு. ரொம்பவும் நைஸாக கடைஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், வாணலில் இருக்க தண்ணி நல்லாவே கொதிக்குது. இதில் வந்து அந்த கத்திரிக்காய் காய்கறி இதில் எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். ஃபஸ்ட்டு காய்கறி மசிச்சது வந்து பார்க்கும்போதே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு கலரு. இப்போ பாருங்கள், வாணலில் சேர்த்தோடனே கலரே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. பார்க்கும்போதே டெம்டிங் ஆகுது.
நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டலாம். ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ பாருங்கள் கரெக்டான பதத்தில் இருக்குது. நத்தியும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு டைம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா இப்போ கொதித்து வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. அப்புறம் ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை பார்க்கும்போதே அழகாக இருக்குது. மல்லித்தழை தூவிட்டு ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோதான் எடுத்துக்கோங்க. நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். அவ்வளோதான். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.